இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பீகாரின் முசாஃபர்பூர் மாவட்டம் குர்ஹனி வட்டத்தில் அம்ரக் என்ற ஊரில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இங்கு வேலை செய்யும் ஆசிரியர் ஹரேந்திரா ரஜாக் வகுப்பில் பாடம் எடுக்கும் போது மோடிக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது என்று கூறியுள்ளார். ரேஷன் கடை உணவுப் பொருட்கள் மிகவும் மோசம். இலவச அரிசியை சாப்பிடவே முடியவில்லை. அதனால் மோடிக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது என்று ஆசிரியர் ரஜாக் பேசியுள்ளார். வகுப்பறையில் ஆசிரியர் சொன்னதை கேட்ட மாணவர்கள் மோடிக்கு ஓட்டு போடக்கூடாது என தங்கள் பெற்றோரிடம் கூறினர். என்ன காரணம் என்று கேட்டபோது பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சொன்னதை பெற்றோரிடம் மாணவர்கள் கூறினர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் சிலர் மாவட்ட கல்வி அதிகாரி அஜய்குமார் சிங்கை சந்தித்து புகார் செய்தனர். அவர் பள்ளிக்கு சென்று மாணவர்களிடம் விசாரணை நடத்தினார். அதில் மோடிக்கு ஓட்டு போடக்கூடாது என்று ஆசிரியர் பேசியது உண்மைதான் என்பது தெரிந்தது. இதையடுத்து அவர் மீது மாவட்ட கல்வி அதிகாரி புகார் செய்தார். தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக ஆசிரியரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும்போது அரசு பணியில் இருப்பவர்கள் எந்த கட்சிக்கும் ஆதரவாகவோ எதிராகவோ செயல்படக்கூடாது. அதை மீறியதால் ஆசிரியர் ரஜாக்கை கைது செய்தோம் என்று முசாஃபர்பூர் மாவட்ட சீனியர் SP Rakesh Kumar தெரிவித்தார்.